முத்து கார் ஸ்டாண்டில் உட்காந்துட்ருக்காரு. அப்போது அங்கே உள்ள நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நம்ம கார் ஸ்டாண்ட் ஆரம்பித்து இப்போத்தோட 15 வருஷம் முடிய போகுது, நம்ம அதனால் அந்த விழாவை கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அனாவசிய செலவெல்லாம் எதுக்குடா, நம்ம அதை நினச்சி ஒரு சின்ன ஒரு சந்தோஷமாக இருப்போம், வேறு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து, ஏதாவது ஃபங்க்ஷன்னா அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் செலவு பண்ணணும்னு சொல்லுவேன், இப்போ நீ எதுவுமே சொல்ல மாட்ற அப்படிங்கிறாங்க. இல்லை நண்பா, நீங்கள் சொல்லுறதெல்லாம் சரிதான், முன்னாடி தாம் தூம்னு நிற்பேன், ரெண்டாவது வந்து செலவு பண்ணால் மொதல் ஆளாக என் காசை கொடுப்பேன். ஆனால் என் பொண்டாட்டி சொல்லுது நினச்சி பார்க்கும்போது தான் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அனாவசிய செலவு வந்து தேவையற்றது அப்படின்னு நினைக்க வேண்டியது வருது. அது போக ஊர் பார்க்கணும், உலகம் பார்க்கணும், 4 பேர் பெருசாக நினைக்கணுங்கிறதுக்காக வீண் செலவு பண்ணுறோம். அந்த செலவு பண்ண தொகையை நம்ம உருவாக்குறதுக்கு எவ்வளவு பாடுபடுதோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்படி கஷ்டப்பட்டாலும் சில நேரங்களில் அந்த காசு வந்து நம்மளுக்கு கை சேர மாட்டேங்குது. அதை நினச்சி தான்டா நான் வந்து வேணாங்கிறேன் அப்படிங்கிறாங்க. டேய், முன்னாடி கல்யாணம் முடித்தா அது ஒரு அனாவசிய செலவு, கல்யாணம் முடிக்கிறது ஒரு டார்ச்சரு, கல்யாணம் முடித்து வந்திருக்க பொண்ணு அதோட டார்ச்சர் அப்படிம்ப. இப்போ நான் ஒய்ஃப் தான் முக்கியம், ஒய்ஃப் தான் வந்து முக்கியம்ன மாதிரி பேசுகிறேடா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் சொன்ன வார்த்தைகள் தான், அதில் எவ்வித மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொண்டாட்டி வந்த பிறகு தான் வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரியுது. தாரம் வந்து மற்றொரு தாயின்னு சொல்லுவாங்க, அதை என்னால் நல்லாவே உணர முடியுது. ஒரு காசு வீணாவதுக்கு முன்னக்கூட்டியே மீனா அதை தெரிஞ்சுக்கிட்டு வீணாக்காதங்க, தேவையில்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னான். செல்வம் என் அப்பா பிறந்தனால சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பணம் கேட்டான். நானும் 1 லட்ச ரூபா தாரேன்னு எதையும் எதிர்பார்க்காம சொன்னேன் தான். ஆனால் என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லி புரிய வச்சாங்க, ஊர் உலகம் பார்க்குறதுக்கு நம்ம கொண்டாடுறது பேர் இல்லை திருவிழா, நம்ம வந்து கொண்டாடும் போது அவங்க சம்மந்தப்பட்டவங்க மனசு குளிரணும், நம்ம விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருந்தால் போதுங்க அப்படின்னு சொன்னான். அதை மாதிரி தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு 15 வருஷம் ஆகிட்டு அதை நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிச்சிக்க வேண்டியதான். என்ன இதை வந்து 4 பேர் பார்க்கணுங்க ரெடியாக போட்டு கேக்கை வெட்டி இல்லைன்னா ஏதாவது சமையல் பண்ணி அனாவசிய செலவு தான். என்ன இப்போ அந்த காசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கோ ஒரு கல்விக்கு கூட உதவும். செல்வத்தெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. நண்பன் தான், தான் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதை கூட சொல்லாமல் அவன் பாட்டில் ஆளை போல் வழக்கம் போல் செலவு பண்ணிட்டு நடந்திருக்கான். வீட்டம்மாவுக்கு எனக்கு சண்டை அப்படி இப்படின்னு என்னத்தெல்லாமோ ஸ்டாண்டில் வந்து பேசுவான். பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டலை நண்பா, பணத்தை இருந்தால் கொண்டாட அது கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சே போச்சு. அதை நான் திருப்பியாக கேட்க போகிறோம்? இந்த மாதிரி அத்தியாவசிய தேவை வந்து செய்யலாம், ஆடம்பர தேவை வேண்டாம்ல. என்ன அப்படின்னுட்டு இருக்கும்போது செல்வம் நம்ம மற்ற நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, உன்னை மாதிரி ஒரு நல்ல ஒரு மனைவி கிடைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது, மீனா ரொம்ப நல்ல பிள்ளை, உனக்கு கிடைச்சிருக்கு முத்து, அது நீ அதை கரெக்டாக கொண்டு போ, சிஸ்டர்லாம் நீ கோவப்படாத, ரொம்ப தங்கமான பிள்ளை, நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கி யோசனை பண்ணி சொல்கிறாங்க. எத்தனை வீட்டில் அப்படி இருக்கும்னு நினச்சி பாரு, மீனா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். அவள் கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்தாலும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரி மாதிரி உள்ள குணம் உள்ளவாவா, ரொம்ப தங்கமான பிள்ளை, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் கார் ஸ்டாண்டில் சொல்கிறாங்க, நண்பா எங்கிட்டலாம் வந்து உனக்கு காசு தந்து உதவுத அளவுக்கு இல்லை. ஆனால் முத்து நீ அப்படி இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோன்னா நீ உதவுற. அந்த பொண்ணு வந்து தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணுக்குன்னு தங்கிறதுக்கு தனியான ரூம்போ வீடோ எதுவுமே இல்லை. இப்போ உங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியில் வந்து வந்த மொதல் பொண்ணு அதுதான். அது நினச்சிருந்தா எங்களுக்கு தனியாக ரூம் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கேட்டிருக்க முடியும், சண்டை கூட போட்டிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளை எதுவுமே கேட்காம ஹாலில் தூங்குறதும் மொட்டை மாடியில் அவங்க கூட தூங்குறதும் மழை பெஞ்சால் தூங்காமல் இருக்கிறதும் இப்படியான சூழல்லாம் இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டில் வாங்கி போட்டிருக்க, கட்டிலில் தூங்குறீங்க. அதுவுமே கூட பகலில் வந்து எல்லோரும் பேசுவாங்க, தற்செயலாக ஒரு தலை தான் வலிக்குனாலும் கூட ஒரு சாஞ்சி படுக்க முடியாத அப்படி ஒரு சூழல் தான். அதனால் நீ மாடியில் எப்படியாவது ரூம் கட்டுப்பாரு முத்து, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நீ அந்த 30,000த்தையாவது உங்கள் வீட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டோன்னு பார்த்தேன், என் பிள்ளை படிப்பு செலவுக்கு கொண்டு தந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நண்பா, நானும் என் பொண்டாட்டியும் பாடுபட்டு அதை கட்டுவோம்னு வீம்பில் சொல்லியிருக்கான், அதை செஞ்சே ஆகணும். ஆனால் வந்து நாங்கள் பாடுபட்டதில் தான் இருக்கணும். இல்லைனா தான் எங்கள் பாட்டிக்கிட்ட பைசா வாங்கி நான் உடனே கட்டிடுவேனே, இல்லை எங்கள் அப்பாட்ட வாங்கி தான் கட்டிடுவேனே, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் பாடுபட்டு கட்டணுங்கிறதுக்கு தான். என்ன எங்களுக்கு 2 லட்ச ரூபா கிடச்சிச்சு, நான் எதுக்கு தனியாக கார் எடுத்தேன்? உழைப்பில் வந்து அதை கட்டணுங்கிறது தான். இல்லைனா அந்த 2 லட்ச ரூபா வச்சு நாங்கள் மாடியில் வீடு கட்டுறதுக்கு இப்போ ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, 3 லட்ச ரூபா சேர்ந்துருக்குமே, அதுக்கப்புறம் ஒரு 1 லட்ச ரூபா தானே புரட்டணும். நான் என்ன சொல்லுவேன், உழைப்பால் வரணும் அப்படின்னு சொல்லி தான் மீனா சொல்லியிருக்கான். அதனால தான் இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி நண்பா, நீ சொல்லுதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான செய்தி தான், எங்களுக்கு எதுவும் உதவ முடியலன்னு தான் ஃபீலிங் அப்படிங்கிறாங்க. விடு விடு, சரி ரைட்டு, உன் சொந்தக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சொந்தக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நண்பனை கூப்பிட்டு வந்து சண்டையில் இழுத்து விட்டான் வச்சுட்டான் செல்வம் அப்படிங்கிறாங்க. நான் அந்த சொந்தக்காரங்களை சந்தோஷப்படுத்தணும், எங்கள் பெரியப்பாவுக்கு எப்படி 60வது பிறந்த நாள் கொண்டாடினாங்களோ அதை விட சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி தான் வீம்புக்கு நான் எல்லாம் பண்ணேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. பேசாமல் இது கொண்டாடாமே இருந்திருக்கலாம். மீனா சிஸ்டர் சொன்ன மாதிரி கோயிலில் கூட்டி கொண்டு அங்கே பிறந்தநாள் கொண்டாடிட்டு அங்கே சிம்பிளாக 4 பேருக்கு அன்னதானத்தை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். இல்லைன்னா ஒரு அனாதை ஆசிரமத்துலையாவது கொண்டாடிருக்கலாம், பிரச்சனையே இல்லாமல் போயிருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி முத்து, உங்கள் அப்பாவுக்கு 60வது பிறந்தநாள் வரப்போகுதில்ல அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் செல்வம் வரப்போகுது, ஆனால் அதை எப்படி கொண்டாடணும், உங்கள் அப்பாவை மாதிரி கொண்டாடி பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு முத்து, எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் குடிக்கிறவன் வைக்கிறவன் இருக்கான். ஆனால் உங்கள் ஃபேமிலியில் அப்படி கிடையாது. குடிக்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தான். நீ இனிமேல் அந்த நேரத்தில் குடிக்க மாட்ட, உனக்கு தேவைன்னா மட்டும்தான் குடிப்ப, அப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. நீ நினைக்கிற செல்வம், ஆனால் பிரச்சனை நிறைய வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ரோஹிணியோட அப்பா வந்து மலேசியாவில் இருக்காங்க அப்படி இப்படின்னு அவன் பில்டப் பண்ணுவாங்க. அது உண்மையோ பொய்யோ, இருக்காரோ இல்லையோ அது நம்மளுக்கு தெரியலை, அந்த ஆய்வுக்குள்ளே நம்ம உள்ளே போகலை. ஆனாலும் அவங்க அப்பா வரணும்னு எங்கள் அம்மா ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சுருதியோட அம்மாவையும் அப்பாவையும் எங்கள் அம்மா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பா கூப்பிட போக மாட்டாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் வரலையான்னு கேட்பாங்க. பிறகு அவங்க வந்தாலும் மொய் செய்தவங்க பேரில் வந்து எதையாவது ஒரு யார் மனசையாவது கஷ்டப்படுத்துவாங்க. அதுபோக மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் தம்பியும் வருவாங்க கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு ஒரு 60வது பிறந்த நாள்னா. அப்படி இருக்கும்போது அவங்களையும் அசிங்கப்படுத்தும் எங்கள் அம்மா.
இப்படி ஒவ்வொன்றா படுத்துவாங்க. எங்கள் அப்பா மனசும் அன்றைக்கி நிலமையில ரொம்ப கஷ்டப்படும். எங்கள் பாட்டியும் ஒரு சவுண்டு பார்ட்டி, ஏதாவது பிரச்சனை வரும் வைக்கணும்னு நம்ம அப்படியெல்லாம் நினைக்க வேண்டியிருக்கு. உனக்காவது சொந்தக்காரங்களாவது பிரச்சனை, எனக்கு சொந்த வீட்டில் எங்கள் அம்மாவால் பிரச்சனை வருமோ அப்படின்லாம் நினைக்க தோணுது. அப்படி யாருமே கூப்பிடாம ஒரு கோயிலில் போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தால் கூட பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டியதெல்லாம் வருது அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, உங்கள் அப்பாலாம் நல்லா வாழ்ந்த மனுஷன், ரயில்வேல வேலை பார்த்துருக்கிறாரு, அது போக 3 பிள்ளைகளை பெற்று 3 பேரும் கல்யாணம் முடித்து சுமந்தார பண்ணிட்டார். நீங்கள் ஒரு பேரனோ பேத்தியோ நீங்கள் அந்த 60ஆம் கல்யாணத்துக்குள்ளே யாருக்காவது ஒரு நல்ல செய்தியை கேட்டாருன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம கையிலையா இருக்குது சொல்லுவோம், 10 வருஷம் கழித்து குழந்தையானவங்களும் இருக்காங்க, குழந்தையே பிறக்காதவங்களும் இருக்காங்க. யார் லைஃப்பில் என்ன அப்படிங்கிறது வந்து கடவுளுடைய தீர்மானம் தானே அப்படிங்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை முத்து, ஆனாலும் நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகளை பண்ணத்தானே செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி அது நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்ட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. இன்னும் 5-6 பேர் நோட்டீஸ் கொடுக்காங்க, என்னது செல்வம் அது என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, பார்த்துட்டு செல்வம் சிரிக்கிறாரு. என்ன செல்வம் சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை நீச்சல் போட்டி நடக்குதாம், நீச்சல் போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறவங்களுக்கு அவங்க வந்து 10 லட்ச ரூபா பரிசு கொடுக்காங்களாம் அப்படிங்கிறாங்க. 10 லட்ச ரூபா கொடுக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. செல்வம் அந்த 10 லட்ச ரூபா எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. யார் நீச்சலில் ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க, நீச்சலில் ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு பயிற்சி எடுக்கணும், நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே நீச்சல் போட்டிலாம் இப்போ புதுசு புதுசாக வைக்காங்களே அப்படிங்கிறாங்க. முன்னாடி யாரும் ஒன்று கூடி வச்ச மாதிரி தெரியல, இப்போ புதுசாக வைக்காங்க. நம்ம பார்க் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. எந்த பார்க் அப்படிங்கிறாங்க. உங்கள் அண்ணாச்சி ஒரு பார்க்கில் தூங்க வரல மனோஜ் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டேடியம் ஒன்று இருக்குது, அதை ஒட்டி ஒரு நீச்சல் குளம் கட்டியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் பயிற்சி கொடுக்குறாங்க, அது ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்காரு. அவர் வந்து அதில் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதை செய்கிறாங்க. மற்றபடி இதில் கலந்துக்கிட்டதுக்கு நிறைய பேர் வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு இவ்வளோ பணம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறாங்க. 10 லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்க்குறாங்க. அப்போ முத்து யோசனை பண்ணுறாரு, நம்ம கிராமத்தில் குளிக்கும் போது ஆறு குளத்துலலாம் நீச்சல் அடிச்சிருக்கோம் வச்சுருக்கோம், அதை மாதிரி நம்மளும் பண்ணிட முடியுமா, இல்லை ஜெயிச்சிடலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்குறாரு. சரி இப்போ என்னோட சொன்னோன்னா சிரிப்பாங்க, நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் செல்வம் அப்படி கொஞ்சம் வா அப்படிங்கிறாங்க. சரி இந்த போட்டியில் கலந்துக்கணுன்னா எங்கே போய் பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏய் அந்த நோட்டீஸில் தான் பின்னாடி கொடுத்துருக்கு பாரு, அதில் ஒரு செல்ஃபோன் நம்பருக்கு அதுக்கு மிஸ்டு கால் கொடுத்தாலே என்ட்ரி ஆயிருமா, என்ட்ரி ஆனோடனே அந்த நம்பர் அடிப்படையில் தான் அங்கே வந்து பேர் கொடுக்கணுமா நேரில் போய் அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸில் உள்ள நம்பரை மிஸ்டு கால் கொடுத்துட்டு, என்னடா உன் நம்பரை மிஸ்டு கால் கொடுக்க அப்படிங்கிறாங்க. சும்மா தான் கொடுத்து பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அதானே நீலாம் நீச்சல் போட்டியில் ஜெயிக்க முடியாது முத்து, உன்ட்ட வந்து பவர் இருக்கும் வைக்கும் எல்லாம் வேணும் இருக்க தான் செய்யுது, ஆனால் வந்து நீச்சல் போட்டியில் கலந்துக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அதுக்குன்னே தனி பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது சார் நண்பா, பேர் போய் நேரில் கொடுக்கணும், ஆனால் இதில் மிஸ்டு கால் மட்டும் நான் கொடுக்கணும்னா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க.
செல்வம் நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எங்கே போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆஃபர் இருக்குது அப்படிங்க. சரி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. நேராக கார் எடுத்து அந்த ஸ்டேடியம் பக்கத்தில் உள்ள நீச்சல் குளத்துக்கு போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி இந்த போட்டி நடக்குது சம்மந்தமாக நோட்டீஸ் எனக்கு வந்துருச்சு, நான் அதில் கலந்துக்கலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் எவ்வளோ நாளாக பயிற்சி எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் பயிற்சியே எடுக்கலை அப்படிங்கிறாங்க. தம்பி பயிற்சி எடுக்கலைன்னா இதில் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாச்சி நான் முயற்சி பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி முயற்சியோடையா இகழ்ச்சி அடையா முயற்சி பண்ணு தம்பி. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஒரு 500 ரூபா கட்டணம் கட்டணும். அது போக நீங்கள் மிஸ்டு கால் விட்டுருந்தீங்கன்னா தான் உங்களுடைய நம்பர் அங்கே இருக்கும். மிஸ்டு கால் விட்டு உங்கள் நம்பர் அதில் எந்த உங்கள் செல்ஃபோன் நம்பர் இணைக்கப்பட்டால் மட்டும்தான் உங்களை நாங்கள் அப்ளிகேஷன் வாங்குவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே மிஸ்டு கால் விட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. எந்த நம்பரில் விட்டுருக்கீங்க அப்படின்னு நம்பரை சொல்கிறாங்க. பேரெல்லாம் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. 500 ரூபா எடுத்து செல்லான்னு வாங்கிக்கிறாங்க. தம்பி இத்தனாந்தேதி போட்டி, நீங்கள் வந்துடணும் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. உடனே இதுக்கு பயிற்சி எடுத்தாகணுமே என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. நேராக பாட்டி ஊருக்கு போவான்னு சொல்லிட்டு கார் எடுத்து நேராக அங்கே போகிறாரு. போயிட்டு அங்கே உள்ள குளத்துல வந்து நீச்சல் அடித்து பழகிட்டு இருக்காரு. அப்போ கிராமத்தில் உள்ளவங்க வராங்க, என்ன முத்து ஊருக்கு வந்தியா, எப்போ வந்த அப்படிங்கிறாங்க. இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. வந்து வராதவன் இங்கே வந்து நீச்சல் அடிச்சிட்ருக்கோம், பாட்டி வீட்டுக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. இல்லை நண்பா ஒரு நீச்சல் போட்டி ஒன்று இருக்குது, அதுக்கு நான் பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ நம்ம இப்படி இல்லை நீச்சல் அடித்தாங்க எடுத்துட முடியுமா அப்படிங்கிறாங்க. இல்லை முன்னாடி நீச்சல் போட்டியில் நான் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டும்பிங்க, ஊரில் நம்மளுக்குள்ளேயே வச்சுப்போம், பரிசு எதுவும் கொடுத்தது கிடையாது, நீ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டுன்னு பேச மட்டும் செய்வோம். ஆனால் அங்கே ஒரு போட்டி ஒன்று நடக்குது, அதில் கலந்துக்கலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சரி வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு நேராக முத்து பாட்டி வீட்டில் போய் சொல்கிறாங்க. பாட்டி முத்து வந்திருக்கான், குளத்துல நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. முத்து வந்திருக்கான் குளத்துல நீச்சல் அடிச்சிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் ஆட்டோ பிடிச்சி நேராக குளத்தாங்கரைக்கு போனாங்க. ஏய் என்னப்பா முத்து செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. டேய் வீட்டுக்கு வந்தவன் வீட்டுக்கு வராமல் இங்கே என்னடா செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நீச்சல் அடித்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு இன்னும் விளையாட்டு புத்தி போகலடா, வீட்டுக்கு வந்தால் முதல்ல வீட்டுக்கு வருவியா, அதுக்கப்புறம் குளத்துக்கு வருவியா, முதல்ல நீ குளத்துல வந்து குளிச்சிட்ருக்க, சின்ன பையங்க நிரூபிக்க பார்த்தியா, அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு சம்சாரி ஆகிட்ட, இன்னும் குழந்தையா இருக்கியே முத்து அப்படிங்கிறாங்க. உடனே சரி சும்மா பாட்டி தண்ணி பார்த்தோன்னே ஆசையாகிட்டு அப்படின்னு சமாளிக்காரு. உடனே முத்து நினைக்காரு மனசுக்குள்ளே, சரி ரைட் நம்மளும் நீச்சல் அடிச்சிடலாம், நானே என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படிங்கிறாங்க. நானே ஊருக்கு அங்கே வரணும்னு நினச்சேன், நீனே வந்துட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. உளுந்து கிளுந்துலாம் நிறைய விளைஞ்சிருக்கு, நான் வேர்க்கடலை கொடுத்து விட்டேன், உளுந்து இருக்குது, அது போக சிறு பருப்பு பெரும்பருப்பு எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது இருக்குது, இதெல்லாம் கொண்டு வரணும், காரில் டிக்கியில் போட்டுருவோமா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. இந்த பொருளெல்லாம் ஏற்றிக்கிட்டு நேராக சென்னைக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே பாட்டி சவுண்டை பார்த்தோன்னா ஆஹா அத்தை வந்துட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா அப்படிங்கிற. அத்தை நீ உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன் வந்தால் நினைப்பியா அப்படிங்க. அத்தை நான் ஏன் அத்தை அப்படி நினைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச அரிசி பருப்பு எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கான் அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, சரி சரிம்மா, எதில் வந்தீங்க அப்படிங்க. முத்து காரில் தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. முத்து காரில் வந்தீங்களா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்களா அப்படிங்களா? கிராமத்துக்கு முத்து வந்திருந்தான், அங்கேருந்து வரேன் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ஒரு வேலையாக போகணுன்னு சொல்லி போய் பாட்டி கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணாமலை, அங்கே வந்ததும் வராதம்மா அங்கே குளத்தாங்கரையில் நீச்சல் அடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவனுக்கு தண்ணியில் குளித்து நீச்சல் அடித்து குளித்து ரொம்ப நாள் ஆகிட்டுல, அதான் ஆசையில் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லுதியா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை பாட்டி 2 நாள் இருந்தால் போகிறேன், உங்களுக்கு உளுந்தங்களி கிளுந்தங்களி எல்லோருக்கும் கிண்டி தரணும் அப்படிங்கிறாங்க. பாட்டியும் இருக்கிறாங்க, வீட்டில் எல்லோரும் உளுந்தங்களி கிண்டி கொடுக்குறாங்க. 2 நாள் 3 நாள் 4 நாள் அப்படி போகுது. அவங்க நீச்சல் போட்டி நடக்கக்கூடிய நாளும் வந்துடுது. கிட்டத்தட்ட அதில் ஒரு 1500 பேர் கலந்துக்கிறாங்க. இப்படி இருக்கு நீச்சல் போட்டியை டிவியில் லைவாக இது பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது வீட்டில் அண்ணாமலை டிவி பார்த்துட்ருக்காங்க. முத்து வழக்கம் போல் வண்டிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வண்டிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எங்கே நீச்சல் போட்டிக்கு. இப்படி இருக்கும்போது அண்ணாமலை அந்த போட்டியை பார்த்துட்டு இருக்கும்போது முத்து மாதிரியே தெரியுது. ஏ விஜயா, ஏ விஜயா அங்கே ஓடியா அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. அந்த டிவியில் முத்து தெரியுது மாதிரி முத்தான்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இது நீச்சல் போட்டியில் நடக்கும், அவன் எங்கே கலந்துக்க போகிறான், அவன் கார் ஸ்டாண்டில் இருக்கான், இது அவனை மாதிரி யாராவது இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏய் முத்து பாரு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வராரு. அப்பா யார் முத்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை அப்படி உத்து பார்க்காரு. எப்போ அவன் தான் எனக்கம்பா அப்படிங்கிறாங்க. டேய் நீச்சல் போட்டியில் அவன் கலந்துக்கிட்ட போகிறானா அப்படின்னு முத்து அண்ணாமலை கேட்குறாரு மனோஜ். சார் எப்பா அவன் ஆர்வ கோளாறுல கலந்துக்கிட்டதாம்பா, நீச்சல் போட்டிலாம் ஜெயிக்கணும்னா எவ்வளோ பயிற்சி வேணும், அதில் இருக்கவங்க எல்லாருமே பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க, அவங்ககிட்டலாம் இவன் ஜெயிக்க முடியுமாப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், விடாமுயற்சியும் என்ன விடாமுயற்சியும் பயிற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவன் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏப்பா இவங்ககிட்ட என்ன விடாமுயற்சி சொல்லுங்கள், சரக்கு அடிச்சுட்டு பாரில் வரனா தரையில் நீந்துவான், இவங்களாம் ஜெயிக்க போகிறானா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. விஜயாவும் சிரிக்கிறாங்க. அப்படி சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் மீனா பார்க்குறாங்க, இவரு கலந்துக்கிறார் மாமா என்ன சொல்கிறீங்க, உங்கள் பாரும்மா முத்து இருக்கான் பாரு அப்படிங்கிறாங்க. அம்மா அந்த நீச்சல் போட்டியில் கலந்துக்கிட்டால் எதுவும் ஆகாதா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகாதம்மா, அவன் குளத்துல ஆற்றுலலாம் நீச்சல் பழகுனவன் தான், அதனால் ஒன்றுமே செய்யாது, நீ கவலைப்படாதம்மா அப்படிங்கிறாங்க. இவன் எதுக்கு நீச்சல் போட்டி சம்மந்தம்லாம் அவங்க போயிருக்கான், விளையாட்டு புத்தி தான் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னுட்டு இருக்கும்போது அதில் வருது அப்படியே அதில் லைவில் பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறவங்களுக்கு 10 லட்ச ரூபா முதல் பரிசு வழங்கப்படும், அதனால் நிறைய போட்டியாளர்கள் கலந்துக்கிறாங்க, உலகத்துலேருந்து எல்லா பக்கத்துலேருந்து கலந்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏங்க ஒரு மாடியில் வீடு கட்டுறதுக்கு இந்த 10 லட்சம் ஆகும்னு போயிட்டான் உங்களுக்கு, இதெல்லாம் என்னால் ஜெயிக்க முடியுமாங்க அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா, நம்ம பையன் உலக வீரர்கள் கலந்து கொள்ள இடத்துல அவன் கலந்து கொள்ள போயிருக்கான், அதுவும் டிவி லைவில் வருது, நீ வேறு என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க. என் பையன் அந்த போட்டியில் கலந்துக்கிறான் பாருங்கள், டிவியில் வரான் பாருங்கள் முத்து, பரசு அதை பாரு அப்படிங்கிறாங்க. சரி பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குறேன். ஆமாம் அண்ணாமலை அப்படி இப்படிங்கிறாங்க. ஏங்க இது பெரிய உலக அதிசயமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாரு விஜயா, நம்ம வீட்டில் இருந்து உலக விளையாட்டில் யாரும் கலந்துக்கல, அவன் கலந்துக்கிறான், இதை பாராட்டுறான் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதனால் போட்டி ஆரம்பிக்குது. இதை லைவில் காமிக்கிறாங்க. முதன்மையாளாக 3 ரவுண்ட்லேயுமே ஜெயிச்சிட்டாரு முத்து. ஜெயிச்சோன்னே முத்து பேரை அறிவிக்கிறாங்க. அறிவிச்சோன்னே அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம். அவரே அண்ணாமலையே அறியாமல் உசுரடிக்க ஆரம்பிச்சார். அப்பா அப்பா என்னப்பா அப்படிங்கிறாங்க. டேய் உன் தம்பி ஜெயிச்சிட்டான்டா, உன் தம்பி ஜெயிச்சிட்டான், அதுவும் 10 லட்சத்தை ஒரு நீச்சல் போட்டு ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவுக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே விஜயாவை பார்க்குறாங்க. விஜயா முகம் ரொம்பவே இருண்டு போயிருக்கு. என்ன விஜயா, என் பையன் நீச்சல் போட்டியில் ஜெயிக்க முடியாது, பேருக்கு வேணால் கலந்துக்கிடலாம், டிவியில் லைவில் வரணும்னு வேணால் மனப்பால் பிடிக்கலாம், மற்றபடி இதில் பரிசும் பெற முடியாது, மாடியில் வீடும் கட்ட முடியாதுன்னு போகிற போக பார்த்தா என் பையன் மாடியில் 2 ரூம் என்ன டோட்டலாக ஒரு ஃப்ளோரே கட்டிடுவான் போலயே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, சுருதி, மனோஜ் முகத்தில் அருளே இல்லாமல் திரு திருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.